நான் இந்த சினிமா மூலமா ஒரு விஷயத்த சொல்ல போறேன். அந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி ஒரு கதையை கேட்போம். அந்த கதை தான் இந்த சினிமா. ஆனா கதை சொல்ல போறது நான் இல்லைங்க, அதோ அந்த குட்டி பையன்தான்.
கதையை சொல்ல ஆரம்பிக்கட்டுமாண்ணா? ம் சரி. First of all, welcome to my dear Saint John's Public School. இதுதான் எங்கள் அழகான பள்ளிக்கூடம். இங்கேருந்து தான் இந்த கதை தொடங்க போகுது. இந்த ஸ்கூலில் தான் படித்தான் சத்யா. நீங்கள் நினைக்கிறது சரிதான், அவன்தான் நம்ம கதையோட ஹீரோ. அவன் நல்லா படிப்பான், அருமையாக பாடுவான்.
ஹாய் கிருஷ்ணா, இன்னைக்கு என்னடா சீக்கிரமா?
மழை வரத்துக்கு முந்தி பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்ன மச்சான், நீ ரெடி ஆயிட்ட? உன்னோட பூஜை புனஸ்காரம்லாம் முடிஞ்சிருச்சு போல.
அதுக்குள்ள முடிஞ்சிடுமாடா?
பூஜைக்காக ஐயா தயாராகிக்கிட்டே இருக்காரு.
ஓ, அப்ப அதான விஷயம். பரவாயில்லடா.
வராம இருப்பாளா?
ஆமா, அவ வந்துட்டாலும் ஒன்னும் ஆக போறது இல்ல. அது ஒரு லூசு, அதுக்கு தெரியுமா இது ஜொல்லு விடுறது?
போதும் போதும், எல்லாம் கிளாஸுக்கு கிளம்புங்க.
ஓஹோ, அப்ப நீங்க?
மச்சான், உனக்கு கம்பெனி கொடுக்கலாம் தான்
ஆஹா, வந்துட்டான் ஐயா. போடி, ஏ போடி.
கிருஷ்ணா படிப்பை தொடர முடியாம நண்பர்கள் ஆதரவுல வளர ஒரு ஏழை பையன். பூஜா இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற அழகான சின்ன தேவதை. பூத்து சிரிக்க வேண்டிய இந்த பூ ஏதோ இனம் புரியாத சோகத்தோட எப்பவும் தலை குனிஞ்சே இருக்கு. வெளுத்து போன முகம், வெறிச்சோடின பார்வை, விரக்தியான நட. யாரோடையும் ஒட்டாம தனிமையில பொழுத கழிக்கிற இவளுக்கு என்னதான் நடந்துச்சு?
ஆ யாரு? ஆ.
ஓ, நீயா? இது என்ன சத்திரமா? நீ பாட்டில் போற, நீ பாட்டில் வர்ற. ஆ? ஆமா, படிக்க வந்தியா? மற்றவங்க எப்படி படிக்கிறாங்கன்னு கணக்கு வந்தியா? ஆ?
ஊர்ல எவ்வளவோ மழை பெய்யுது.
ஆ? இந்த துணியை துவைக்க கூட உனக்கு வக்கில்ல. போ போ போ, போயிட்டாரு. இந்த சின்ன வயசுல ஏதோ இழந்தது போல இருக்கு. பாவம் ஈஸ்வரா. இந்த பொண்ணு மனசுல என்ன இருக்குன்னே தெரியல. ஏன் இப்படி இருக்கு?
பூஜா, இங்க பாருங்க ஸ்டூடண்ட்ஸ், நீங்க எல்லாம் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
8:40 மேம்.
சோ இவங்க மட்டும் இப்ப வர்றாங்க. பூஜா, லுக் here. இதுதான் ஸ்கூலுக்கு வர அழகா?
Sorry teacher.
எத்தனை தடவை சொல்லுவ சாரி? இன்னைக்கு மட்டுமா நீ லேட்டா வர? கிளாஸ் பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இருக்க நீ. இத பாத்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. இவ ட்ரெஸ்ஸ பாருங்க, எங்கேயோ சந்தைக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. Get out of the class. அப்பதான் புத்தி வரும். நீ எல்லாம் என்னத்தை படிச்சு கிழிக்க போற?
Okay, according to A.J. Cronin, Irish Rose, a real life story is not only a simple anecdote, but also a romantic fantasy of life. Irish Rose is one of the greatest characterization ever done by Sir A.J. He has manifested the qualities of a lovable mother into this 14-year-old girl. Her eyes were shone deep with wisdom of ages.
Pooja.
Then
இவன் எப்படி முழிச்சிட்டு இருக்கான்? கழுத்தறுக்க வந்துட்டானுங்க. ஏய் ஹலோ, ஸ்டாண்ட் அப். என்ன பண்ற சத்யா?
கவனிச்சிட்டு இருக்கேன் ma'am.
Ah, then tell me something about the character of Rose. Tell me.
Ah ma'am, you are beautiful ma'am.
Oh, what?
Yes ma'am, fashion டிவியில் வர மாதிரி இருக்கீங்க, அவ்வளவு அழகு.
என்னது?
நான் பார்த்ததிலே உங்கள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன் நல்ல.
என்ன பண்றான்? ஏய், get out, get out I say. வெளியே போடா முதல்ல. மூஞ்சியும் முகரையும் பாரு, கொழுப்பு எடுத்த பாயில.
சத்யா தப்பிச்சிட்டா நம்ம மாட்டிக்கிட்டோம்.
ஏய், எவன்டா அவன்? Okay, according to AJ,
Pooja, get in.
இந்த ஸ்கூல்ல ரெண்டு குட்டி வாண்டுங்க படிச்சிட்டு இருந்தாங்க. ஃபாத்திமா, ஆனந்த். கீரியும் பாம்பு மாதிரி அந்த அளவுக்கு திக் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க அடிச்ச கூத்து இருக்கே, அப்பப்பா.
ஆனந்த் குட்ரா. முடியாது போடி. ஆனந்த் குட்ரானா? தர முடியாது. என்னடி பண்ணுவ? மரியாதையே குடுத்துடு. தர முடியாதா? போடா. ஏய், அழுக்கு துணி சோப்பு வைக்கிறேன்டி ஆப்பு. எங்க அப்பா போலீஸ், என்னடா பண்ணுவ ஃபூலிஷ். சாரிக்கா, சாரிக்கா, அக்கா சாரிக்கா.
ஏய் குட்டி பிசாசு, அக்கா கிட்ட சாரி கேளு.
எங்க இருந்துடா கிளம்பி வரீங்க? வீணா என்ன டென்ஷன் பண்ணாத சத்யா.
டென்ஷன் ஆனா என்னடி பண்ணுவ?
நீ அந்த பூஜா பின்னாடி சுத்துறன்னு ஸ்கூல் சவுத்து ஃபுல்லா எழுதி வச்சிருவேன். டிஷும்
உருப்பிட்ட மாதிரி தான்.
ആ എന്തുവാടേ, എന്താ വന്നേ?
ബാത്റൂമിലെ
ബാത്റൂമിൽ വെള്ളമില്ലയോ? നിന്റെ നാട്ടുകാരെവിടെ പോയടാ?
எனக்கு தெரியாது.
അറിയില്ലയോ? ഇവനെ 2 ദിവസം കാണാത്തോണ്ട് ഇവൻ ചെയ്യേണ്ട പണിയൊക്കെ ഞാനിവിടെ ചെയ്തോണ്ടിരിക്കുക. അറിയാവോ? നിനക്കിപ്പോ എന്താ വേണം?
தண்ணிக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ண.
വെള്ളത്തിന് എങ്കിൽ ഞാൻ തന്നെ വെള്ളം കോരിക്കൊണ്ട് നിന്റെ മുമ്പ് വെച്ചുതരാം. ഇറങ്ങി പോടാ അവിടുന്ന്.
மலையாளத்தை இம்சை தாங்க முடியல.
എന്താ ഫാദർ?
എന്താ ഫാദർ? ഇവിടെ ഒരു വാച്ചറുള്ള അറിയാവോ ടീച്ചർ?
என்னாச்சு அவனுக்கு?
2 ദിവസമായിട്ട് കാണാനില്ല. എന്ത് പറ്റിയെന്നു? 4 ഷീറ്റ് പേപ്പർ വാങ്ങിക്കാൻ ഞാൻ അവനെ പറഞ്ഞു വിട്ടതാ.
என்ன சொல்லி அனுப்புனீங்க?
എന്ത് പറഞ്ഞു വിട്ടെന്നോ? നീ ഈ റോഡിൽ പോയി 4 ഷീറ്റ് പേപ്പർ വാങ്ങിച്ചിട്ട് തിരിച്ചു വരാൻ. 2 ദിവസമായിട്ട് കാണാനില്ല.
ഈ റോഡിൽ
ஈரோட்ல போய் பேப்பர் வாங்கிட்டு திருச்சி வாடா நீங்க.
ഞാൻ പറഞ്ഞു.
ஏன் ஃபாதர் இப்படி மலையாளத்துல பேசி எங்களை கொல்றீங்க?
അതുകൊണ്ട്
அவன் இப்ப நேரா பஸ்ஸ கிஸ்ஸ புடிச்சு கிளம்பி போய் ஈரோடுன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அங்க போயிட்டு நேரா திருச்சியில இறங்கி பேப்பர் வாங்கிட்டு பொறுமையா வருவான். அதான் நடந்திருக்கும். இல்லன்னா 2 நாளா வராம இருக்க மாட்டான்ல.
ഇപ്പൊ ഞാനിപ്പോ എന്തോ ചെയ്യുമെന്ന് പറ.
முதல்ல நீங்க தமிழ்ல பேச பழகுங்க.
അല്ല പിന്നെ ഞാനേ കഴിഞ്ഞ 2 ദിവസമായിട്ട് ഇവന്റെ പണിയൊക്കെ ഞാനാ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്നത്. ഗേറ്റ് അടയ്ക്കണം, ലൈറ്റ് അണയ്ക്കണം, കക്കൂസ് കഴുകണം, ഇതെല്ലാം എന്റെ പണിയായിട്ട് വന്നോണ്ടിരിക്കുക. അറിയാവോ?
ഓ, അത് ശരി.
Good morning father.
Morning. എന്താ ഫ്രഷ് വർക്ക് ചെയ്യുന്നില്ലയോ?
கக்கூஸ்ல ஃப்ளஷ் ஒர்க் ஆகல ஃபாதர். ஆ
ഫ്രഷ് വർക്ക് ചെയ്യുന്നതിന് മുമ്പുള്ള കാര്യമൊക്കെ സാധിച്ചോ?
ஓ
ആണോ? എങ്കിൽ ഫ്രഷ് ഞാൻ അടിച്ചു തരാം.
மண்டை வச்சுக்கிறேன்டா.
ഇത്രയും ദിവസമായിട്ട് ഈ പണിയൊക്കെ ഞാനാ ചെയ്യുന്നത്. കക്കൂസും കഴുകണം ടീച്ചർക്ക് അറിയാവോ?
என்னையும் கக்கூஸ் கழுவ கூப்பிட்டுறாதீங்க. அட நீ வந்துட்டியா? பேப்பரும் வாங்கிட்டு வந்துட்டியா?
എന്തുവാ നീ 2 ദിവസമായിട്ട് എവിടെയായിരുന്നു? രണ്ട് ദിവസം എന്തുവാ ഇത്?
ஐயோ, முதல்ல காதுல இருந்து அந்த சனியனை எடுத்து தூக்கி போடு, கீழே போடு, அப்பதான் கேக்கும்.
ഉപവാസം.
ഓ, പേപ്പർ.
ഓ, പേപ്പറായിരുന്നോ? 4 ഷീറ്റ്.
இது என்ன வாட்ச்மேன்?
இது என் செலவுக்கான பில்லு.
நான் சொன்னேன்ல ஃபாதர், பாண்டிச்சேரியில இருந்து ஈரோடு போன செலவு 300 ரூபா, ஈரோடுல இருந்து திருச்சி வந்த செலவு 200 ரூபா, அங்க இருந்து மறுபடியும் பாண்டிச்சேரி இல்ல 250 ரூபா. இது என்ன நடுவுல கடலூர்?
அது எங்க அப்பா அம்மா பார்த்துட்டு வந்தேன்.
ആ,
அங்கேயும் போயிட்டு வந்தியா? ஓ, புத்திசாலி ஃபாதர், புத்திசாலி.
എന്നാ ഒരു കാര്യം ചെയ്യ്, ഡൽഹി പോയി അവിടുത്തെ പ്രധാനമന്ത്രികളെ ഒന്ന് കണ്ടിട്ട് വാ.
அதை நாளை செய்யறேன்.
നാളേക്കാ? പോടാ മരങ്ങോടാ, മരപ്പട്ടി, കഴുതേ, കമ്മാളി നിന്റെ.
അയ്യോ അയ്യോ, ടൂ മച്ച്.
എന്താ കണ്ണു പറ്റിയേ?
இல்ல நான் ஒன்னும் கேக்கல,
അല്ല, കണ്ണു കൂടെ കേൾക്കാനും പറ്റത്തില്ല.
പറ്റ.
பாத்துட்டேன்ல, அப்போ கண்டிப்பா கேட்டிருப்பேன்.
അല്ലാതെ ഈശോയെ.